என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சார்ஜிங் போர்ட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம், பேட்டரியை வேற மாத்திருக்கோம், இந்த நாபு வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற போட்டிருக்கோம். ஹலோ நண்பர்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம இன்னைக்கு Restoration வீடியோ தான் பார்க்க போறோம். ஆக்சுவலி Restoration வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. இன்னைக்கு வந்து Restoration வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன சர்வீஸ் பண்ண போறோம்னா, என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பேரல் ஸ்பீக்கர் ஒன்று இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த பேரல் ஸ்பீக்கர் வந்து என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்பீக்கர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்பீக்கரை வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன பிரச்சனை, இது வந்து பழைய இரும்பு கடையில இருந்து எடுத்துட்டு வந்தேன். இது என்ன பிரச்சனை, எதனால இது ஒர்க் ஆகல, எதனால பழைய இரும்பு கடைக்கு வந்திருக்கு அப்படின்றது தான் பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சிங்க. Welcome to R two D info. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுல வந்து ஸ்பீக்கர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கான்னு பார்த்தா நல்லா தான் இருக்கு, ஒரே டஸ்டா இருக்குது. இந்த பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுல நாப் ஒன்று வரும், இல்ல இந்த சார்ஜிங் போர்ட்டு எல்லாமே சார்ஜிங் போர்ட்டே காணோம். இதுல வந்து ஃபைவ் வோல்ட் டிசிக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல இந்த சார்ஜிங் போர்ட்டே இல்ல. அதனால வந்து என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் இதை உள்ள இருக்கு கழட்டி பார்ப்போம், இது என்ன கண்டிஷன்ல இருக்குன்ட்டு. இதுல வந்து ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்க்ரூ எல்லாத்தையும் ஒரு மேக்னெட்ல போட்டு வச்சிங்க. மேக்னெட்ல போட்டு வச்சீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஈஸியா இருக்கும் திருப்பி எடுத்து அதை ஸ்க்ரூ பண்றதுக்கு. ஃபர்ஸ்ட் எல்லா ஸ்க்ரூவுமே கழட்டி எடுத்துருவோம். நான் ஏன் ஸ்பீக்கரை தனியாக கழட்டினேன்னா இதெல்லாம் வாஷ் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸ்பீக்கரை கழட்டி எடுத்துட்டா. ஆ பேரல் ஸ்பீக்கர் பேரல் ஸ்பீக்கர்னா வெறும் அட்டங்க இது. இது பாருங்க, வெறும் அட்டை இது. இது ஃபுல்லாவே அட்டை தான். இங்க பாத்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு குட்டி ஸ்பீக்கரு, ஒரு பேட்டரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த போர்டை கழட்டிடுவோம். போர்டுக்கு வந்து ரெண்டு பக்கம் ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதை கழட்டினீங்கன்னா இப்படி தனியா வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஏதோ ஒயர் விட்டு போயிருக்குது. எதுக்கு வரது இது? இதுவும் ஸ்பீக்கர் லைன் தாங்க இது. இங்க ஒரு குட்டி ஸ்பீக்கர் கொடுத்துருந்தாங்க, அதையும் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டரி லைன் எடுத்துருவோம். இது வந்து எல்இடி. ஓ இதில் வந்து இன்னொரு மேட்ரு என்னன்னா, இப்போ சார்ஜிங் போடுற அந்த இடமே பின்னே உடஞ்சி போயிருக்குதுங்க, சுத்தமாக எதுவுமே இல்லை. இப்போ இந்த போர்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிடுவோம். நான் எதை வச்சு வாஷ் பண்ண போறேன்னா, இந்த ரஸ்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பெட்ரோல் இது சரிங்களா. பெட்ரோலை போட்டு நம்ம ஐபி யூஸ் பண்ணலாம், ஐபி இல்லைன்னா பெட்ரோல் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து போர்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் வந்து பெட்ரோல் தான் போட்டு வாஷ் பண்ணுவேன். ஏன்னா அந்த ரஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக இதுவாகிடும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல், ஏன்னா எவாபரேட் ஆகிறதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சீக்கிரம் எவாபரேட் ஆகிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பெட்ரோலை போட்டு டூத் ப்ரஷ் ஏதாவது இருந்ததுன்னா, இந்த மாதிரி நல்லா சாஃப்டான டூத் ப்ரஷ் இருந்ததுன்னா அதை போட்டு இப்படி வாஷ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அந்த போர்டில் இருக்கிற அழுக்கு கிழுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிடும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பெட்ரோல் யூஸ் பெரும்பாலும் வந்து நான் எல்லா போர்டுக்குமே வந்து பெட்ரோல் தான். நம்ம ஐபிலாம் வந்து வாங்குறதே கிடையாது. பெட்ரோல் வாங்கணுமா போட்டோமா. ஆனால் இப்போ ஐபி யூஸ் பண்ணணும், எல்லாரும் ஐபி தான் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு எது கிடைக்குமோ அதை வச்சு யூஸ் பண்ணிங்க. பெட்ரோல் யூஸ் பண்ணால் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஃபயர் ஆகும். ஐபி பிரச்சனை கிடையாது, யார் வேணாலும் ஐபி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க, கொஞ்சம் சேஃப்டியாக யூஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் போட்டு யூஸ் பண்ணணும். இப்போ வந்து இதை வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி துணியில் வச்சுட்டு ப்ளோயர் இருக்குது பாருங்க, ப்ளோயரை வச்சு இப்படி வச்சிங்கன்னா பெட்ரோல் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிடும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டேன்னா பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வந்து இதில் ட்ரை ஆகிடும், எதுவுமே இருக்காது. பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக வந்து நம்ம ஃபோன் பேட்டரிலாம் வந்து இல்லை நோக்கியா பேட்டரி அதெல்லாம் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை சார்ஜர்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்க. இது இருக்கு பாருங்க, இதுதான் அந்த பட்டர்ஃப்ளை சார்ஜர். இது வந்து நம்ம ஃபோன் பேட்டரிலாம் போயிடுச்சு அப்படின்னா சார்ஜ் பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேட்டரி எல்லாம் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜர் இருக்குது. இது இருக்கு பாருங்க. இது இது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி சிங்கிள் பேட்டரியில சார்ஜ் இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து இதை போட்டுட்டு சார்ஜ் பண்ணிக்க முடியும். இப்போ இதுல வந்து சார்ஜ் சுத்தமா இல்லை, ஓகேங்களா. இங்க சார்ஜ் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல லைட் எரியும், கிரீன் லைட் எரியும். இதுல சுத்தமா சார்ஜே கிடையாது. இதுல நம்ம சார்ஜ் போட்டு கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஏறுதா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு கூட நம்ம வந்து அடுத்தது புது பேட்டரி வாங்குறது எல்லாமே வந்து இதை இது பண்ணலாம். நம்ம இதை வந்து சார்ஜ் போடுவோம் கொஞ்ச நேரத்துக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஒரு சார்ஜர் போடுற இந்த பின்னு இருக்கு பாத்தீங்களா, இந்த பின்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா சால்ட்ரிங் பண்ற இடம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கட் ஆயிருக்குது, தெரியுதுங்களா. இப்போ இதுல என்ன பண்ண போறோம்னா நம்ம வந்து வேற ஒரு அதுக்காக வந்து நான் ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதுல இருக்கிறது வந்து மைக்ரோ யூஎஸ்பி இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா இதை வந்து சி டைப்பா சேஞ்ச் பண்ண போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சி டைப் கனெக்டரு. இந்த கனெக்டரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து டைரெக்டாக உள்ள போட்டுக்க வேண்டியதுதான்.
இதை குத்துக்கிறானுங்க, இதுக்கு அடியில டைட் பண்ற நட்டு கொடுக்கவே இல்லை இவனுங்க. இதுல என்ன இருக்குதா? இல்லையே. இந்த இடத்த விட்டுருங்க அதை அப்படியே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த சால்ட்ரிங்கோட ஒயரை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சார்ஜர் கனெக்டர் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டோம். இந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கிரவுண்டு, அது கிரவுண்டு வந்து நீங்க இந்த நாலு பின்னில் எங்க டச் பண்ணாலும் சரி உங்களுக்கு கரெக்டாக சொல்றேன் பாருங்க. அது பாருங்க, இந்த பின்னு, அதே மாதிரி இந்த பின்னு, இந்த பின்னு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி கண்டினியூட்டி காமிக்கும் டெஸ்டர்ல, இதுல மல்டிமீட்டர்ல செக் பண்ணீங்கன்னா ஓகேங்களா. இதுல இப்போ நான் அந்த ரெட்டை கனெக்ட் பண்றேன் பாத்தீங்களா, அது பிளஸ். அது அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அங்க இருந்து எடுக்கிற பின்னு டைரக்டா இங்க ரெண்டு இங்க ஒரு ஐசி கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த ஐசிக்கு வந்து கனெக்ட் ஆகும். அதுதான் வந்து பிளஸ். கிரவுண்டை வந்து நீங்க இதுல எங்க வேணாலும் கொடுத்துக்கலாம். பிளஸ்ஸை மட்டும் கரெக்டா பார்த்துட்டு அதுல கனெக்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் இதுல சார்ஜர் ஒயரை கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நம்ம கரெக்டா கொடுத்துக்கிறோமா இல்லையான்றத சார்ஜர் ஒயர் கனெக்ட் பண்ணோம்னா இங்க லைட் எரியுது பாத்தீங்களா, அப்போ நம்ம கரெக்டா கொடுத்துருக்குறோம்னு அர்த்தம். அவ்வளவுதான். இப்போ இது வந்து வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இது என்ன பண்ணுவோம்னா அடுத்து அப்படியே வச்சு ஸ்க்ரூ பண்ணிடுவோம் உள்ள. இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், அதாவது எங்கெங்க கரெக்டாக வருமோ அதை அதில் எடுத்து அங்கங்க கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் இதை வந்து ஆன் பண்றேன் பாருங்க. இந்த வால்யூம் பட்டன் ஆன் பண்ணா இங்க பாருங்க லைட் எரியுதா, எல்லாம் பக்காவா ஒர்க் ஆகுது சரிங்களா. இதுல வந்து மல்டி கலர் போறோம். நான் வந்து என்கிட்ட மல்டி கலர் எல்இடி இல்லாததுனால நான் வந்து ரெட் கலர் போட்டிருக்கேன், ரெட் கலர் போட்டு வச்சிருக்கிறேன்.
The Bluetooth device is ready to pair.
இப்போ நம்ம மொபைல் ஃபோனை கனெக்ட் பண்ணி செக் பண்ணிடுவோம். பாட்டு ஏதாவது போட்டு பார்ப்போம்.
The Bluetooth device is ready to pair. The Bluetooth device is connected successfully. F M tuner. Line.
வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே அசம்பிள் பண்ணிட்டு அடுத்த கட்டத்தை என்ன ஏதுன்றதை பார்ப்போம். முன்னாடி இந்த அட்டை டப்பாவை வந்து ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணோம்னா தொடச்சிடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து சார்ஜர் போட்டிருக்கோம். லைட் எரியுதுங்களா? ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு Bluetooth speaker-ஐ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். வேற லெவலுங்க இது. ஆனால் நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம சாங் போட்டோம்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை வந்து ரொம்ப நேரம் ப்ளே பண்ண முடியல. பக்காவாக இருக்கு, வேற எதுவும் பிரச்சனை கிடையாது. இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த சார்ஜிங் போர்ட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம், அது வந்து இங்கே இல்லை, அதனால எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். பேட்டரியை வேற மாற்றிருக்கோம். இந்த நாபு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற போட்டிருக்கோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பேரல் ஸ்பீக்கரில் வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. மீதி எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கு. இது இப்போ நம்ம மாற்றின பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த சார்ஜிங் பின்னு அது எல்லாமே ஆன்லைன்லேயே வருது. நான் அதோட லிங்க் எல்லாமே கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க. நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா, பை பாய். பாக்குறதுக்கு ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி இருக்கு.